இல்லை, அவர் நாங்கள் ஏமாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னது அது அர்த்தத்தில் அப்படியே நீங்கள் எடுத்துக்க முடியாது. அவர் யாரையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லவில்லை அப்படின்ட்டார். என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அமித்ஷாவே ஓப்பனாக சொன்னார், ஏடிஎம்கே தான் லீட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டார். சார், நாளைக்கு 110 சீட்டு தான் வருது. தனி ஆட்சி அமைக்க போகிறாரா, இல்லை நாங்கள் ஆட்சி அமைக்கல விட்டுற போகிறாரா? ஆட்சியில் அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இல்லை அவர் சிஎம் இல்லை, ஏடிஎம்கே வேறு யாராவது கொண்டு வர முடியாது. ஏன்னா அவர் தான் ஒரு ஜெனரல் செக்ரட்டரி. அதனால் எல்லா இவங்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லை இல்லை நாங்கள் பிஜேபியிலேருந்து வரப்போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜூலை 7 ஆரம்பிச்சுலேருந்து இன்னி வரைக்கும் அப்படி ஒரு கூட்டம் இருக்குது.
திமுக அதிமுக ரெண்டு கட்சி எந்த கட்சி கூட்டம் கூட்டினாலும் அது வந்து காசு கொடுத்தா கூட்டாங்கன்னு அண்ணாமலை பேசியிருக்காரு சார்.
அது எப்போனால் ரோடில் வந்து கூட்டம் போட்டு கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. ஒருத்த ஒருத்தர் எனக்கு டபுள் டிஜிட் கேட்குறாங்க. டிஎம்கே என்ன பண்ண போகிறாங்க? இன்னைக்கு டிஎம்கே சொல்ல முடியுமா? ஓப்பனாக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்சியில் பங்கு கிடையாது. நாளைக்கு ஒரு 10 பேர் வெளில போகிறாங்க, 10 பேருக்கு இபிஎஸ் ப்ரூவ் பண்ண மாட்டார். இபிஎஸ் நம்புறது மக்களை. சிஎம் இது கேண்டிடேட்டாக இவரை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கிறச்ச டக்குன்னு இவர் எல்லாத்தையும் விட்டுப்புட்டு ஏடிஎம்கே கீழே எடப்பாடி கீழே போய் ஜாயின் பண்ணுவாரா? அமித்ஷா சொல்கிறது நான் இப்படி எடுத்துக்கிறேன் சார். அமித்ஷா எப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரோ, ஒருவேளை 150 160 சீட்டில் இவங்க நிற்க முடியாது, 135 சீட்
தனித்து நான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றோம். 130 சீட்டு 120 சீட்டுக்கு வந்து அதிமுக நின்று ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்கலே வச்சுங்க, கூட்டணி இல்லைன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இபிஎஸ் வந்து மேடையில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணியில வந்து ஆட்சி கொடுக்குறாங்களா அதை பத்தி பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து கூட்டணியில் ஆட்சி கொடுக்குற அளவுக்கு ஏமாளிகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாருக்கான பதிலாக இருக்கும்? ஏன்னா அமித்ஷா தான் அடிக்கடி வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு பேசிட்டு இருக்காரு.
ஓகே சார், இவங்க இப்போ என்ன வேணாலும் சொல்லலாம் சார், இவர் சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் இவர் நயினார் நாகேந்திரன் பேசினார், இல்லை அவர் நாங்கள் ஏமாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னது அது அர்த்தத்தில் அப்படியே நீங்கள் எடுத்துக்க முடியாது, அவர் யாரையுமே பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லவில்லை அப்படின்ட்டார்.
ஆனா கூட்டணி பத்தி பேசிட்டு இருக்கிறது அமித்ஷா தானே.
அமித்ஷா கூட்டணி பற்றி பேசிட்டு இருக்கார். கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி அமையும்.
அப்போ ஸ்டாலினுக்கு பதில் சொல்ற மாதிரி அமித்ஷாக்கு தான் பதில் சொல்றாரோ?
இல்லை இல்லை, அப்படி இல்லை. ஏன்னால் இது யார் வந்து என்ன பேசினாலும், அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபி அரசு இதை வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. கண்டிப்பாக அவருக்கு பிஜேபியுடைய ஆதரவு தேவை சார். அதனால் ஏன்னா ஏடிஎம்கேக்கு தான் இந்த எலெக்ஷன் ரொம்ப முக்கியம்
சார். அவருக்கு வந்து தெரியும் சார், இப்போ நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும்னா நம்மளுக்கு பிஜேபியோட துணை தேவை. ஆனால் ஆட்சியில் வந்து நம்ம பங்கு கொடுக்கணுமா அப்படின்றதான பொசிஷன் இருக்கு.
கண்டிப்பாக. அதாவது தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி ஆட்சியே கிடையாது. ஈவன் 2006-11 97 சீட்டு டிஎம்கே வாங்கியிருக்கும் பொழுதும் கூட்டணி ஆட்சி இல்லை, அவங்க தனியாக தான் பண்ணாங்க.
மைனாரிட்டி
சோனியா காந்தி கிட்ட பேசி அவங்க ஓகேன்னு சொல்லி 35 37 காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தோம் டிஎம்கே, ஆமாம், டிஎம்கே வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கல.
பாமகவும் சப்போர்ட் பண்ணாங்க.
அதனால் ஏடிஎம்கேவும் அதே இதை தான் எடுக்கிறாங்க, நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோம்னு. ஆனால் ஃபைனல் ரிசல்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா it all depends sir. நீங்கள் எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறீங்க, that is very important.
அதான் சார், நீங்கள் கரெக்டாக இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ வந்து எவ்வளோ நம்ம வந்து தேர்தலுக்கு போகிறோம், மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க, அதுக்கடுத்து தான் நம்ம முடிவு பண்ண போகிறோம். ஆனால் அந்த ஸ்டெப்புக்கு முன்னாடி போகிறதுக்கு பிரச்சாரத்துக்கு போனாலும் அப்போவே அங்கே வந்து தொண்டர்கள் கேட்பாங்க, மக்கள் கேட்பாங்க, நீங்கள் வந்து வின் பண்ணால் உங்கள் ஆட்சியா இல்லை பாஜக ஆட்சியான்னு கேட்பாங்கல்ல, அதுக்காக தானே பதில் சொல்லிட்டு இருக்காரு.
கேட்பாங்க. அதுக்கு தாங்க இவர் வந்து, நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், தனிப்பெரும்பான்மை 125 130 சீட் வந்துருத்துனால் எடப்பாடி என்ன சொல்வார்? ஆமாங்க, ஏடிஎம்கே தனியாக தான் ஆட்சி பண்ண போகிறோம், யாருக்கும் பங்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவார். இதை தான் தமிழ்நாட்டில் ஆரம்பத்தில், அதுக்கு தான் சொன்னேன், 2006-11 டிஎம்கே 97 சீட் மைனாரிட்டியாக இருந்தோம், ஆட்சியில் பங்கு கொடுக்கவில்லை.
இந்த இடத்துல தான் ஸ்டாலின் வந்து ஒரு முக்கியமான விமர்சனம் வைக்கிறாரு. அது என்னன்னா, அப்படியே அதிமுக ஜெயிச்சு அவங்க வந்து ஆட்சி அமைச்சாலும் அது அதிமுகவோட ஆட்சியாக இருக்காது, தமிழக விரோதியான பாஜகவோட ஆட்சி இருக்கும் அப்படின்னு அவர் ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல.
அதை பற்றி டிஎம்கேவோ டிஎம்கே சேர்ந்த அலையன்ஸ் பார்ட்டி அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் அவங்களோட அரசியல் அதுதானே இருக்குது. பாஜக எதிர்ப்பு அரசியல் தானே அவங்க அரசியல். அதை பேசாமல் அவங்க எப்படி பேசாமல் இருப்பாங்க?
ஆமாங்க, அது வந்து அவர் சொல்றாரு, இது பிஜேபி அரசாங்கமாக தான் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்க. 135 சீட் கிடைச்சிருக்கு சொல்லுவாங்க, சார் பிஜேபி நீங்கள் இன்டர்ஃபியரே பண்ண வேண்டாம், நாங்கள் தனியாக ஆட்சி அமைக்கிறோம் சொல்லலாம் ஏடிஎம்கே. பிஜேபி கூட சார், பிஜேபி ஒரு மெச்சூர்டான பார்ட்டி. இன்னைக்கு அமித்ஷா சொல்லுவது சார், இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி இருந்தால் டிஎம்கேல என்னங்க நடக்கிறது? இப்போ அத்தனை கட்சிகளும் கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறாங்க. ஒருத்த ஒருத்தர் எனக்கு டபுள் டிஜிட் கேட்குறாங்க. டிஎம்கே என்ன பண்ண போகிறாங்க? இன்னைக்கு டிஎம்கே சொல்ல முடியுமா? ஓப்பனாக சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆட்சியில் பங்கு கிடையாது இவர் சொல்றார்.
அவர் சொல்லிட்டு தான் சார் இருக்காரு. ஸ்டாலின் சொல்லிட்டு தான், தனி பெருமையினோட திமுக ஆட்சி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காரு.
ஆமாம், யார் சொல்லிட்டு இருக்கார்? இல்லை, எப்ப சொல்
அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க கேட்குறாங்க சார், அவங்களே என்ன சொல்றாங்க, இப்போ வந்து காலம் ஒன்றும் கணிஞ்சு வரல, இப்போ கேட்கறது கரெக்டான டைம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
யார் சொல்கிறாங்க?
திரும்ப சொல்லியிருக்காரு.
திரும்ப தான் சொல்கிறேன் சார். இவங்க ஆரம்பத்திலே திரும்ப சொன்னது ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதுக்கான டைமிங் சேர்த்து தான் சொன்னாரு.
சார் டைமுங்கோ இல்லையோ இவங்க மனசில் இருக்கிறது ஆட்சியில் பங்கு வேணும் சார். எல்லாம் கேட்பாங்க. நான் முன்னாடி கூட ஒரு தடவை இங்கே சொன்னேன்னா வேறு இதில், அதாவது பிஜேபி மகாராஷ்டிராவில் அந்த ஒரு தம்பிங் மெஜாரிட்டி 232 சீட் வேறு எடுத்திருக்காங்க. இருந்தாலும் எல்லா பார்ட்டியும் அகாமடேட் பண்ணிருக்காங்க. ஷிண்டே பார்ட்டி ஆகட்டும், இவர் நேஷனல் கான்ஃபரன்ஸ் அஜித் பவார், இவங்க எல்லாரையும் அகாமடேட் பண்ணிருக்காங்க.
அஜித் பவாரோட
என்ன பண்ணுவாங்க சார் அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இப்போ தான் பிஜேபி வந்து சென்டரில் வந்து 242 சீட், வெல் பிலோ 272. ஆனால் 2019 ஆகட்டும், 2074 ஆகட்டும், தனிப்பெரும்பான்மை மோர் தேன் 272. 2014 282 287, இதில் 2019 303 சீட்.
283 3.
தனியாக இவங்க ஆட்சி அமைக்கலாம். இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு இவங்க ஆனர் பண்ணி ஆட்சி அமைச்சு எல்லாருக்கும் இது கொடுக்கும். ஒன்லி திங் மேஜர் போர்ட்ஃபோலியோ இவங்க வச்சுப்பாங்க, அதர் போர்ட்ஃபோலியோ உங்களுக்கு கொடுப்பாங்க.
அதான் சார், இந்த இடத்துல வந்து பாஜக வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு ஒரு சங்கடம் இருந்ததே கிடையாது. அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இது கண்
ஆனா அதிமுக இதுவரை நம்ம பவர் ஷேர் பண்ணதில்லை, இனிமேல ஷேர் பண்ண மாட்டோம்னு சொல்றாங்கல்ல.
அதாங்க தனிப்பெரும்பான்மை.
அப்போ இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும் போது எப்படி சேருது? இவர் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, இவர் ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து முக்கியமான விஷயம்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து அமித்ஷா சொன்னார், அதுக்கு வந்து இபிஎஸ் பதில் சொல்றாரு.
சரி,
மறுபடியும் அமித்ஷா வந்து நியூஸ் பேப்பர் Interview கொடுக்கும்போது 3 டைம் சொல்றாரு, 4 டைம் சொல்றாரு, நியூஸ் பேப்பர்ஸ் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காருன்னா, இங்க வந்து மக்களுக்கு இல்ல அந்த தொண்டர்களுக்கோ அதிமுக தொண்டர்களுக்கோ ஒரு தப்பான மெசேஜ், இங்க சண்டை இருக்கமா மெசேஜ் தான் போய் சேருது.
இல்லை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அதனால இந்த மாதிரி போகிறதுனால இவங்க கூட்டணி முறிந்து விடுன்னு பார்க்குறீங்களா?
இல்ல சார், சார் நாங்க எதிர்பார்க்குறோமா இல்லைன்றதுல சார், அமித்ஷா பேசுறதுனால தானே இந்த கேள்வி வருது.
இல்லை மக்கள் கரெக்டுங்க. அதனால மக்கள் வந்து இல்லை கூட்டணி முறிந்து விடும் எதிர்பார்க்குறாங்களா? இல்லை, போகிற இடமெல்லாம் அப்படி ஒரு கூட்டங்க, அப்படி ஒரு கூட்டம். இவர் என்ன சொன்னாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜூலை 7 ஆரம்பிச்சுலேருந்து இன்னி வரைக்கும் அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ ரெண்டாவது இது போயிட்டுருக்கு.
சார், இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் வந்து காசு கொடுத்தா கூட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை போன எலெக்ஷன்ஸ் அப்ப சொல்லியிருந்தார் சார்.
இல்லை கூட்டம்லாம் எப்படின்னா, இது ரோடில் வர கூட்டம்லாம் காசு கொடுத்து கூட்டுறது இல்லை. நீங்கள் மீட்டிங் ஒரு இடத்துல போட்டு
திமுக அதிமுக ரெண்டு கட்சி எந்த கட்சி கூட்டம் கூட்டினாலும் அது வந்து காசு கொடுத்தா கூட்டுறாங்கன்னு அண்ணாமலை பேசியிருக்காரு சார்.
அது எப்போனால் ரோடில் வந்து கூட்டம் போட்டு ஒரு பர்டிகுலர் தொகுதியில் எலெக்ஷன் நடக்கிறதுனா பெரிய மண்டபத்தை கூட்டு அதில் எல்லாரையும் அடைச்சி உட்கார வச்சு கதவெல்லாம் பூட்டுறது, அந்த மாதிரி இல்லை. இது ரோடில் பிரச்சாரம் போகிறாங்க, அப்படி ஒரு கூட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு. இது காசு கொடுத்து கூட்டுற கூட்டம் இல்லை
அதான் சார், இந்த நான் சொல்ற விமர்சனத்தை வச்சதே அண்ணாமலை தானே.
சார்.
ஆனா கூட்டத்தை வச்சு மக்கள்கிட்ட நம்ம பெரிய எதிர்பார்ப்பு வந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அண்ணாமலை இல்லை இல்லை, அண்ணாமலை பேசுறதே சொல்கிறேன். அவர் சொன்னது காசு கொடுத்து கூட்டுற கூட்டம் அப்படிங்கிறது எந்த கட்சின்னு சொல்லாட்டாலும்
அவர் ரெண்டு கட்சியுமே தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு திராவிட கட்சிக்குமே சொல்லியிருக்காரு சார்.
அண்ணாமலை இன்னைக்கு அது அதே அண்ணாமலை தான் இன்னைக்கு சொல்லிருக்கார்.
நம்ம மக்கள் வர கூட்டத்தை வச்சு அவங்க வின் பண்ணிடுவாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
அவங்க பிஜேபி ஹைகமாண்ட் சொல்லிருக்காங்க, ஒரே இது டிஎம்கே ஆட்சியிலிருந்து நீக்குவது தான் அப்படின்ட்டு. அதனால இந்த கூட்டணி நிலைத்து நிற்கும் சொல்லிட்டார்.
சரி, இந்த இப்போ நீங்க கூட்டத்தை பத்தி பேசுனீங்கல்ல, அப்போ அப்படி பார்க்கும்போது விஜய்க்கும் நிறைய கூட்டம் வருதுன்னு சொல்றாங்க. அப்போ அவருக்கும் ஆட்சிக்கு வரது நிறைய சான்ஸ் இருக்கும்.
தெரியாதுங்க. ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ப்ரூவன் பார்ட்டி, அதான் சொல்ல வரேன், ப்ரூவன் பார்ட்டி, அதனால வரலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் ப்ரூவ் பண்ணலை. ஆனால் எனி புது கட்சியை ஆரம்பிக்கிறச்ச மறுபடியும் சொல்கிறேன், 35-40% இல்லை சார், எடுக்க முடியாதுங்கிறது என்னுடைய இது. ஏன்னால் ஏன் விஜய்க்கு அந்த அளவுக்கு இது இல்லையா சார்? எந்த அளவுக்கு உங்களுடைய தமிழ்நாட்டில் 68,320 பூத் இருக்குது.
பூத்.
அவ்வளோ பூத்துலேயும் எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விஜயுடைய கட்சிக்கு இருக்குது, that is very important.
AIADMK இதே கொஸ்டின் வந்து பாஜக வைக்கிறோம். உங்களுக்கு வந்து எங்க அளவுக்கு உங்களுக்கு வந்து கட்டுமானம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
கட்டுமானம் இல்லாத ஒரே காரணத்தினால தான் 11.25%
அப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தானே பெரிய கட்சி.
கண்டிப்பாக
அப்போ அவங்க தான் டெசிஷன் எடுக்கணும். அவங்க வந்து கூட்டணி ஆட்சியில் போது நம்ம கூட்டணி ஆட்சின்னு கேட்கறது அதிமுக நீங்க அண்டர்மைன் பண்ற மாதிரி தானே?
என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் அமித்ஷாவே ஓப்பனாக சொன்னார், ஏடிஎம்கே தான் லீட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டார்.
லீட் பண்ற சொல்ற டெசிஷனை யாரும் ஏத்துக்க மாட்டிருக்காங்க பிஜேபியில்.
டிசிஷன் இது கிடையாதுங்க. அண்ணா எடப்பாடி சொல்றார், அவருடைய விருப்பத்தை சொல்றார். அண்ட் அவருடைய விருப்பம் சார், நாளைக்கு 110 சீட்டு தான் வருது, தனி ஆட்சி அமைக்க போறாரா இல்லை நாங்கள் ஆட்சி அமைக்கல விட்டுற போறாரா? சொல்லுங்க சொல்லுங்க.
அது நடந்தா பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாரு.
நடந்தா பார்க்கணும். அதே தான் இதுவும் சார். இந்த மாதிரி உங்களுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் அப்போ என்ன பண்ணும்? ஆட்சி கூட்டாட்சி தான் நடக்க போகிறது. இப்போ அமித்ஷா சொல்றது நான் இப்படி எடுத்துக்கிறேன் சார். அமித்ஷா எப்போ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரோ, ஒருவேளை 150 160 சீட்ல இவங்க நிற்க முடியாது, 135 சீட்
தனித்து நான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றோம். 130 சீட்டு 120 சீட்டுக்கு வந்து அதிமுக நின்று ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்கலே வச்சுங்க, கூட்டணி இல்லைன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க? ஸோ ஒவ்வொரு கட்சியும்
அப்போ வந்து நீங்க எதிரியா நினைக்கிற திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும்னு ஒரு எழுதி கொடுத்த மாதிரி தானே?
ஓகே. அதனால தான் அந்த இதெல்லாம் தாண்டி இது பண்ணணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கணும், விட்டு கொடுக்குற இது இருக்கணும். இன்னைக்கு இவர் சொன்னதை எல்லா எதிர்கட்சியிலும் சொல்லிட்டார் பாருங்க, இவர் தான் ஆட்சின்னு. ஒரே பாதர்
சரி, அவங்க பாதர் பண்றதுக்கு முக்கியமான பாயிண்ட்டை கொடுக்கறதே அமித்ஷா தானே?
அமித்ஷா என்னங்க, மறுபடியும் சொல்றேன், அமித்ஷா ஆமா தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சி தான் சொன்னார், சரியா? உடனே இவங்க எடப்பாடி இவங்க மறுபடியும் சொன்னா நாங்கள் கூட்டணி விட்டு விலகி போயிட போறோம்னு சொன்னாங்களா? இல்லையே.
இல்ல.
அப்படின்னா இந்த சார் இப்போ 2 பேர் இருக்காங்க சார். 2 பேரும் டெசிஷன் எடுத்திருக்காங்க நம்ம கூட்டணி சேரலான்னு. இதுல வந்து அப்பர் ஹேண்ட்ல இருக்கிறது யாரு?
அப்புறம் இருக்கிறது கண்டிப்பாக இந்த கட்சி பெரிய கட்சிங்கிறச்ச எடப்பாடி அவர்கள்.
அப்ப அவர் டெசிஷனை வந்து யாரும் மதிக்கவே மாட்டிருக்காங்களே.
மதிக்க சார், என்னைக்கு சார் மதிக்கணும்? தேர்தல் நடந்து முடியறதுக்கு இன்னும் 9 மாதம் இருக்கு. இன்னைக்கு சார் சொல்லிட்டார் சார், எழுதி கொடுத்துருங்க, எடப்பாடி தான் இது, கையெழுத்து போட்டு கொடுங்க, போட மாட்டாங்க.
தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டோடைய முக்கியமான கட்சியோட பொதுச் செயலாளர், அவர் சொல்றதானே அப்ப டெசிஷனா இருக்கணும்.
டிசிஷன் இது கிடையாது. அவர் அவருடைய விருப்பத்தை சொல்லுகிறார். மறுபடியும் சொல்றேன்,
அப்போ வந்து இபிஎஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
தப்பு, தவறாக பேசுறீங்க நீங்க. அவர் நான் சொல்ல வரதை நீங்க புரிஞ்சுக்கலையா என்னமோன்னு நான் சொல்றேன். என்ன சொல்றாங்க முன்னாடியே சொல்லிட்டேன், ஏடிஎம்கே தான் லீட் பண்ண போறாங்க, ஏடிஎம்கே தான் இதில் ஆட்சியில் ஜெயித்தால் அவர் தான் சிஎம். இதெல்லாம் ஃபோர்கான் கன்க்ளூஷன். ஈவன் நயினார் நாகேந்திரனே அக்னாலஜி பண்ணியாச்சு. ஆட்சியில் அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இல்லை அவர் சிஎம் இல்லை, ஏடிஎம்கே வேற யாராவது கொண்டு வர முடியாது. ஏன்னா அவர் தான் ஒரு ஜெனரல் செக்ரட்டரி. அதனால் எல்லா இவங்களும் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லை இல்லை நாங்கள் பிஜேபியிலேருந்து வரப்போகிறோம், இல்லை வேற ஒரு கூட்டணி கட்சியில் இல்லை, கிடையாது. இதை தவிர சொல்லலாம், இல்லை எங்களுக்கு டெபுட்டி சிஎம் போஸ்ட் கொடுப்பீங்களா தெரியாது. அதெல்லாம் தான் இல்லை சார் ஆட்சியில் பங்கு இல்லை அப்படின்னு சொல்லிருக்கார். இது இவருடைய ஏபிஎஸ் உடைய இது, இவங்களுடைய இது இல்லை. ஆட்சியில் ஏதாவது ஒரு சில போர்ட்ஃபோலியோ இப்போ சென்ட்ரல் இதில் அகாமடேட் பண்ண மாதிரி இவங்க அகாமடேட் பண்ணணும். நீங்கள் தனி பெரும்பான்மை கிடைத்தாலும் அகாமடேட் பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுடைய பிஜேபி ஹை கமாண்டுடைய இதுவாக இருக்கு, விருப்பமாக இருக்கலாம். ஆனால் சிஎம் அவர் தான். ஒருவேளை தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை சார், இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பத்திரிகையில் வந்து சர்வே, அதெல்லாம் நான் அப்படியே எடுத்துக்கல, ஏன்னால் it is too early இந்த சர்வேக்கெல்லாம்.
டூ இயர்லி தான்.
ஒருவேளை வந்து ஏடிஎம்கே 104 சீட்டு தான் கிடைக்கிறது, பிஜேபிக்கு ஒரு 25-30 சீட். அப்போ என்ன பண்ணும்? கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட்டணி இதுக்கு நம்ம ஆட்சிக்கு தான் போகணும்.
ஆட்சி தான்.
அப்போ வந்து இபிஎஸ் சொல்லுவார், இல்லை இல்லை நாங்கள் 2006-11 டிஎம்கே மைனாரிட்டி அரசை வச்சுட்டு அவங்க ஆட்சி அமைக்கலையா, நீங்கள் எல்லாரும் என்னை வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் ஆட்சி அமைக்க நான் தான் சிஎம், 104 இதை வச்சுட்டு ஏடிஎம்கே தான் ஆட்சி அமைக்க முடியாது. அதுதான் அந்த காலம். இந்த காலத்துக்கு இப்போ என்னன்னா எல்லா உதிரி கட்சிகளும், உதிரி கட்சின்னு சொல்ல விரும்பலை, எல்லா கூட்டணி கட்சிகளும் பார்ட்னர்ஸும் இவங்க இந்த மாதிரி ஆட்சியில் பங்குன்னு கேட்குறாங்க. ஸோ அதனால் இது எப்படி நடக்கும்னு தெரியாது. தனிப்பெரும்பான்மைன்னு வந்தால் கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
சரி, இப்போ இபிஎஸ் எடுத்துக்கிட்டா அவருடைய ஆளுமைக்கு வந்து நம்ம முக்கியமாக தமிழ்நாட்டோட எதிர்க்கட்சி தலைவர்னு பேசுகிறோம். இந்த அவருடைய பொசிஷனை வந்து வீக்கன் பண்ணுற மாதிரி நடக்குதுன்னா, அவர் கட்சியில் இருக்கிற அமைப்பு செயலாளரே கட்சியிலேருந்து விலகி திமுக போய் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னும் போது இது என்ன ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குது மக்களுக்கு?
இது வந்து ஆரம்பத்து எல்லாமே நடக்குங்க. இப்போ ரீசெண்டாக போன ஒரு அன்வர் இதை பற்றி பேசுகிறீங்க, அன்வர் ராஜா அவரை பற்றி சொல்கிறீங்க.
அன்வர் ராஜா.
ஸோ இது வந்து மேபி அந்த அன்வர் ராஜாக்கே என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கே மனசில் பட்டிருக்குமோ, நாளைக்கு நம்மளை வந்து இவங்களே ஜெயித்து வந்தாலும் நமக்கு இந்த பதவி கட்சியில் எதுவும் பதவி இல்லாமல் இருக்குமோ அப்படின்ட்டு ஓகே ஒரு சான்ஸ் பார்க்கலாம், அங்கே போகலாம் அப்படின்னு இருக்கலாம். ஆர் அவரை சார்ந்த மக்கள் அவங்க சொல்லலாம், இல்லை டிஎம்கே பக்கம் போகணும். ஆனால்
அதான் சார், நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா ஜெயிக்கிற கட்சியில தான் இருக்கிறது தானே அவருக்கு அட்வான்டேஜ் இருக்கும். அவர் ஏன் வேற கூட்டணிக்கு போறாரு?
சார் யார் ஜெயிப்பா இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க தானே இப்ப சொன்னீங்க. இப்போ வந்து
இல்லை நீங்கள் சொல்லுங்கள், யார் ஜெயிப்பாங்க, எந்த கட்சின்னு தெரியாது, என்னாலையும் தெரியாது.
இப்ப இருக்கிறது வந்து தனியா எந்த கட்சின்னு சொல்ல முடியாது.
ஆனால் இப்போ ஒருத்தர் வந்து முடிவு இல்லை டிஎம்கே ஏடிஎம்கேல அங்கே போய் ஜாயின் பண்ணுறேன், இவர் அங்கே போய் ஜாயின் பண்ணதுனால டிஎம்கே ஜெயிக்க போகிறதா இல்லை.
இல்ல சார், அவரு அதுல முக்கியமான விஷயம், அவர் வந்து வெளியே போகும்போது
இவருடைய கணிப்பு சார், ஒரு இண்டிவிஜுவலுடைய கணிப்பு வந்து ட்ரேடு ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டே மாற்றாது.
சார் அவருக்கு இண்டிவிஜுவலாக இருந்தாலும் அதிமுகவோட அமைப்பு செயலாளர் அதோட ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இருக்கட்டும் சார்.
அது என்னன்னா, பாஜக கூட நம்ம கூட்டணி இருக்கிறனால பாஜக இருக்கிற டெசிஷன் தான் அதிகமா இருக்கு, நம்மளுடைய பவர் அங்க இல்ல அப்படின்னு சொல்றாரு.
சார் இவர் என்னைக்கு நீங்கள் இது எடுத்தீங்க? பாஜக என்னைக்கு வந்தது? ஏப்ரல் மாதமே கூட்டணி வந்தாய் விட்டது. ஏங்க அப்பயே வெளில வர வேண்டியதானே சார்? இவருடைய ரெக்கார்டு பாருங்க, 2021 நவம்பர் மாதம் இவரை ஏடிஎம்கே கட்சியை வச்சு வெளில அனுப்பிட்டாங்க. இவர் ஏடிஎம்கே கட்சிக்குள்ள சசிகலா அவர்களை பற்றியும் வேற ஒருத்தர் தவறான செய்தி.
அப்போ வெளியே போயிட்டு மறுபடியும் வந்தார் இல்ல சார்?
மறுபடியும் எப்போ வந்தார்?
பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பின்னாடி வந்தாரு.
பிஜேபி கூட்டணியில் 2021 நவம்பர் மாதம் சசிகலா அவர்களை பற்றி என்ன 2021 மேலேயே எலெக்ஷன் முடிஞ்சிருது.
சார் இல்ல சார், நீங்க சொன்னது வந்து நீக்கினதை சொல்றீங்க, வெளியே போனதை சொல்றீங்க.
மேலே
நான் மறுபடியும் வந்து ஜாயின் பண்றாருல, அந்த டேட் எப்பனா அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்ச பின்னாடி பாஜக இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் அதிமுக வர.
இவர் இல்லை
அவருக்கான பிரச்சனை என்னன்னா, அந்த கூட்டணியில பாஜக இருக்கிற கூட்டணியில இருக்கிறது தானே
இல்லை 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 2021 ஏடிஎம்கே பிஜேபி இருந்ததா கூட்டணி?
இருந்தது இருந்தது இருந்தாரு.
அப்போ இவர் இருந்தாரா? எலெக்ஷனில் கான்டெஸ்ட் பண்ணாரா? பண்ணி எப்போ வெளியில் அமிச்சாங்க? நவம்பர் 2021. அதுக்கப்புறம் 2023 மறுபடியும் ஆகஸ்ட் மாதமாக என்னவோ தன்னுடைய தவறுகளாம் உணர்ந்து இவர் அவங்க கிட்ட சொல்லி இவர் ரெக்வஸ்ட் பண்ணி மறுபடியும் சேர்த்து கொண்டார்கள். 2024 தனியாக பண்ணாங்க, ஜெயிக்க முடியல. 39க்கு 39 போய்விட்டது. 2025 மறுபடியும் கூட்டணின்னு எப்போ ஏப்ரல் 8ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணாங்க.
சார் அவர் என்ன சொல்றாருன்னா,
இன்னைக்கு என்னங்க, மே ஜூன் ஜூலை இந்த 3 மாதம் என்ன பண்ணீங்க?
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து எம்ஜிஆர் இருக்கும்போதோ இல்ல ஜெயலலிதா இருக்கும்போதோ அவங்க தான் டெசிஷன், இங்க பெரிய கட்சிகள்லாம் அவங்க தான் டெசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து எந்த ஒரு பெரிய கட்சியா இருந்தாலும் அவங்க டெசிஷன் எடுத்தாங்க. இப்போ வந்து பாஜக தான் அதிமுக டெசிஷன் எடுக்குது, அதனால தான் நான் வெளியே வரேன்.
தவறான
அதிமுக வந்து தன்னுடைய யூனிக்னஸை இழந்துருச்சு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்ல.
Absolutely not. ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போகும்பொழுது எல்லாரும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, இஷ்டத்துக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
இல்ல சார், சொல்றாங்க ஓகே, அதுல வந்து உண்மைத்தன்மை இருக்கான்னு நம்ம பார்க்கணும்ல.
உண்மைத்தன்மையை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மைத்தன்மை இல்லை சொல்லிட்டேன். நீங்க சொல்லுங்க, நான் சொன்னது தவறா ரைட்டா?
இல்ல சார், ஸ்டாலின் இல்ல சார், அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது இபிஎஸ் தானே
உண்மைத்தன்மை இல்லைன்னு நான் சொல்றேன் சார். இபிஎஸ் மொத்தம் நாளைக்கு ஒரு 10 பேர் வெளில போறாங்க, 10 பேருக்கு இபிஎஸ் ப்ரூவ் பண்ண மாட்டார். இபிஎஸ் நம்புறது மக்களை, மற்ற தலைவர்கள்.
சார். ஆனா கட்சியோட அமைப்பு செயலாளர் வெளியே போறதை சாதாரணமான விஷயமா எடுத்துக்கலாமா?
இத்தனை அமைப்பு செயலர் சார், அமைப்பு இன்னும் எவ்வளோ பேர் எந்தெந்த கட்சியிலேருந்து ஒரு கட்சியே வெளியில் போகும். நாளைக்கு ஒரு 3-4 மாதம் கழித்து பெரிய கூட்டணியை விட்டு வெளியில் போகலாம், தெரியாது. அப்போ கட்சியே வெளியில் போயிடுச்சுன்னா அப்போ அந்த கட்சி கூட்டணி கட்சியில் தலைமை கட்சியாக இருக்கவங்க ப்ரூவ் பண்ண போகிறாங்களா? எதனால்
ப்ரூவ் பண்ண அவங்க வெளியே போறதுக்கான காரணம் ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்களா? அது பேசு பொருளா மாறல இல்ல?
சொல்லுவாங்க. அந்த காரணம் உண்மையாக போய் எப்படி தெரியும்? பார்க்குறாங்க, இல்லை இல்லை இந்த கூட்டணி கட்சியை ஜெயிக்கும்னு தோன்றது வச்சுங்க, அந்த கூட்டணி அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணி இங்கே வருவாங்க. சொல்லும்போது என்ன ஒன்றால் ரீசன் கொடுப்பாங்க, அது உண்மையாயிடுமா? சொல்லுங்க.
இல்ல சார், இப்போ வந்து நம்ம பாமக வந்து கூட்டணி ஆட்சி பத்தி பேசும்போது பாமக அன்புமணி ராமதாஸ் ஒரு ட்வீட் போடுறாரு.
இல்லை
என்னன்னா, எங்களுக்கும் அமைச்சராக 4 பேர் அமைச்சராக வேணும் அப்படின்னு ட்வீட் போடுறாரு. அதுக்கு வந்து நான் ஒன்றும் இலையே போடல, நீங்க எப்படி சாப்பாடு கேட்கலாம்னு சொல்லிட்டு இபிஎஸ் சொல்றாரு. அப்படின்னும் போது ஒரு கூட்டணி கட்சி நம்மளுக்கு வரதுக்காக சான்ஸ் இருக்கு, அவங்கள வந்து ஒரு உதாசீனப்படுத்தி பேசுறாரா?
சார், உதாசீனம்லாம் இல்லைங்க. இவர் சொன்னது கரெக்டுங்க. அன்புமணி ராமதாஸ் மறுபடியும் சொல்கிறேன், எங்களுக்கு எவ்வளோ வேணும் அது வேணும்னா எந்த ஒரு கட்சியும் உடனே டிஎம்கேவும் தனிப்பெரும்பான்மை கிடைச்சதுன்னா அவங்க தாங்க கூட்டணி இதில் யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. இவர் இந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் போட்டு சொல்லிட்டு இருந்தால் ஏடிஎம்கே கூட்டணியும் போக முடியாது, டிஎம்கே கூட்டணியும் போக முடியாது. ஒரே கட்சி டிவிகே அங்கே போய் இருக்கலாம். அவங்க ஜெயிச்சாங்கன்னா நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க. ஈவன் உங்களுக்கு 40 சீட்டு கூட கொடுக்கலாம், தெரியாது.
சரி, இப்போ வந்து டிவிகேவையும் சீமானையும் வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அழைச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து டிவிகே கூட பிஜேபி வந்து எங்களோட ஐடியாலஜிக்கல் எனிமி அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச டிவிகே வந்து வருவாரா எனக்கு தெரியவில்லை. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இல்லை ஒரு நிமிஷம், இதையும்
ஆனா இது வந்து முக்கியமான விஷயம். நீங்க சொல்றது கரெக்டு தான் சார், நீங்க சொல்றது கரெக்டு தான். இப்போ வந்து நான் வந்து
அது மட்டுமே இல்லை, டிவிகே இவங்க என்ன சொல்லிருக்காங்க, சிஎம் இது கேண்டிடேட்டாக இவரை ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா
அந்த மாதிரி இருக்கிறச்ச டக்குன்னு இவர் எல்லாத்தையும் விட்டுப்புட்டு ஏடிஎம்கே கீழே எடப்பாடி கீழே போய் ஜாயின் பண்ணுவாரா மாட்டார் அப்படிங்கிறது என்னுடைய இது.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சோ இபிஎஸ் ஏன் கூப்பிடுறாரு? அந்த அளவுக்கு வீக்கா இருக்குன்னு நினைக்கிறாரோ?
இபிஎஸ் வீக்காக இருக்கிறதுக்காக இல்லை. ஸோ இபிஎஸ் இன்னைக்கு அவங்களது ஏடிஎம்கே பிஜேபி 32%, பிஎம்கே இவங்களோட போக மாட்டேன்னு சொல்லியாச்சு. மறுபடியும் சொல்லிருக்கார் டிஎம்கேவோட போக மாட்டேன்னு. ஒரே ஆப்ஷன், ஒன்று ஏடிஎம்கே பக்கம் ஆர் அந்த பக்கம். சீமானோட போய் சேருவாரா? மாட்டார். ஏனால் இவங்களுக்கு பதவி வேண்டும், R MP, Rajya Sabha MP, இது யார் கொடுக்க போகிறாங்க?
Rajya Sabha MP.
That is very important. So அது முக்கியம். ஸோ அதனால் சீமான் வித் 8% ஓட்டோட பிஎம்கே போய் சேர மாட்டாங்க. டிவிகே கூட சார், டிவிகேக்கு விஜய் கட்சிக்கு ஒரு 10% 12% வருதுன்னு வச்சுங்க. இனிஷியல் ஸ்டேஜ் 12 வந்தால் மீதி இவருக்கு இருக்கிற 4.75, இதை வச்சு 16, 16 17%, இதை வச்சு எவ்வளோ எம்எல்ஏ ஜெயிக்க போகிறீங்க? எந்த இது வரப்போகிறது? ஒரு ராஜ்யசபா எம்பியும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி மேத்தமெட்டிக்கல், இந்த Political, இந்த அரித்மெட்டிக்ஸ் போட்டு பார்த்தேன்னு வச்சுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் பிஎம்கே இன்னைக்கு 1000 சொல்லலாம், லாஸ்ட் மூமெண்ட்டில் ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே தான் வருவாங்க. வரும்பொழுது இப்போ நடக்கும் சார், ஏப்ரல் 4ஆம் தேதி ராஜ்யசபா சீட்டு நடக்கிறது. அதில் பிஎம்கே ஒரு சீட்டு கேட்டு அவருக்கு ஏடிஎம்கே கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் ஏடிஎம்கே கொடுக்குமா?
டவுட்.
டவுட்ஃபுல். ஏன்னா ஏடிஎம்கேக்கு 2 சீட்டு தான் கிடைக்கிறது. 6 ராஜ்யசபா சீட்டில் ஏடிஎம்கே வித் அவங்களுடைய சப்போர்ட் 36 எம்எல்ஏ, 35 எம்பி வேணும்னா, சாரி எம்எல்ஏ வேணும்னா 70 எம்எல்ஏ தான் அவங்கக்கிட்ட இருக்காங்க.
எம்எல்ஏ.
75 இருக்கு பிஎம்கேவும் சேர்த்து. ஸோ 2 சீட் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதில் ஒன்று டிஎம்டிகே கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. இன்னொரு ஒன்று அதையும் பிஎம்கே கொடுத்தாச்சுன்னா ஏடிஎம்கே ஒன்றுமே இருக்காது. அதனால் கொடுக்க மாட்டாங்க. மேபி ஃப்யூச்சரில் சொல்லலாம். இப்போ ஜாயின் பண்ணுங்க, இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷன் வரும்போது அப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பின்னாடி பார்ப்போம்.
ஸோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது பிஎம்கே இவங்களோட தான் வருவாங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.